Maadu சிவகங்கை நீதித்துறை மாணவர் Maadu. அருமை அருமை. ஏ பாத்துப்பா.
யாரும் உள்ள விடாதீங்க.
Maadu பேரு அசுரனா, Maadu பேரு அசுரனாப்பா. அசுரத்தனமா இருக்கு, அசுரத்தனமா இருக்கு. Maadu பேரு அசுரன்.
எங்க தம்பி நூத்தி எட்டு எங்க?
கயிறை கயிறை நல்லா அறுத்து விட சொல்லுங்க.
ஏய் நூத்தி எட்டு எங்க?
பா கயிறை கொஞ்சம் அவுத்து விடுங்கப்பா. ஏய் கயிறை கொஞ்சம் பார்த்து அவுத்து விடுங்கப்பா. கயிறை கொஞ்சம் பார்த்து அவுத்து விடுங்க. அருமை அருமை. அசுரன் அசுரன். அருமை அருமை. Maadu வெட்டி போடுறது அண்டா குத்து விளக்கு பரிசு மாட்டுக்கு அசுரனுக்கு. அடுத்த பேச்சு வாப்பா. அடுத்த பேஜ் இங்க வந்துருங்க. அடுத்த பேஜ் ரெடியா இருங்க. அடுத்த குழு வீரர்கள், அடுத்த குழு தயாரா இருங்க. கேட்டுக்கிட்ட வாங்க பா, கேட்டுக்கிட்ட வாங்கப்பா.
Maadu வெட்டி விட்டுச்சு, Maadu வெட்டி.
மதுரை அருமை அருமை. நாயக்கம்பட்டி ஆனந்த கால. மதுரை மாவட்டம் ஆனநாயக்கம்பட்டி ஆனந்த கால. கால வரு, கால வருது, காலு அருமை.
ஏய்
ஏய் மறிக்காத, ஏய் மாட்டுக்கார, ஏய் பார்த்து போய் காலை வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணா சாத்தியா நம்ம வெள்ளி காசு ஒண்ணு ஒரு சைக்கிள்.
சைக்கிள் Maadu சுத்தணும், கயிறு சுத்தக்கூடாது. Maadu சுத்தணும், கயிறு சுத்தக்கூடாது. கயிறு விட்டு கயிறு சுத்தக்கூடாது.
ஏ கயிறு அவுத்து விடுங்க.
ஊராட்சி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக திண்டுக்கல் கொத்தனார் Maadu.
சூப்பர்யா.
ஆ
ஐயம்பட்டி ஆர் சந்திரனோட ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு டிராவல் பேக் ஒண்ணாங்க. அண்டா ஒரு டிராவல் பேக் ஒண்ணாங்க.
மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுது.
வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை ஐயம்பட்டி கிராமத்தின் சார்பாக
ஓகே, Maadu வெற்றி பெற்றதுப்பா. Maadu வெற்றி பெறும். மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களை வருக வருக என நிகழ்ச்சியின் சார்பாக வரவேற்கிறோம். மதுரை மாவட்டம் காளியம்மா பெரிய கருப்ப, பெரிய கருப்பு கட்டைய Maadu, பெரிய கருப்பு கட்டைய Maadu. ஆகா ஆகா, Maadu அருமையான Maadu, அருமையான Maadu, அருமையான Maadu.
ஏய் ஐயம்பட்டி பொன்னையா வழங்கும் ஒரு ஒரு டைனிங் டைனிங் டேபிள் போட்டுருக்கா.
Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒண்ணு ஐயம்பட்டி பொன்னையா.
சுருளி குரூப்ஸ் லட்ச கார்த்தி Maadu, செல்லப்பிள்ளை சூப்பி.
ஆ ஆ
வீர வெற்றி பெற்றப்பா, வீர வெற்றி பெற்றார்.
போலீஸ் அடிங்க சார், கொஞ்சம் இறக்கணும் அப்படியே.
Maadu பேரு பென்சில். வீர வெற்றி பெற்றார்ப்பா. விசாரிச்சுப்போம்.
ஆ ஓகே,
அருமை. மதுரை மாவட்டம் ஆணையூர் சின்னபிரான் பேத்து முத்து பிடாரி அவர்கள் கால.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சின்ன பிடாரம் பேத்து முத்து பிடாரி பேத்த.
நல்ல பரிசா போடியா அவருக்கு.
வீர வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் அண்ணா ஓடி போயிட்டேன். வா வா போடு, சேவல போடு, சேவல சேவல போடு. ஒரு அன் பண்ண
அருமை. பட்டகர் பட்டண சீமா பொன்முனியாண்டி சாமி கோயில் Maadu, கட்டிக்கொள்ள நாடு தமிழ் பிரதேஷ் ஜி எம் கார்த்தி Maadu, எம் கே பி சந்திரகர்ப பிரதர்ஸ் Maadu வருது. வேலைக்கு மாட்டுக்காரையா உள்ள நிக்கிறா. ஏப்பா நீ மாட்டுக்காரா Maadu பிடி வீரரா?
வாழ்த்துக்களையா.
அடுத்த
ஐயப்பட்டி அறிவழகன் வர அண்டாயா.
எப்பா வெயிட் பண்ணுப்பா தம்பி, வெயிட் பண்ணு.
சாத்தா வெள்ளி.
மாட்டு உத்தமடி பவித்ரா Maadu. மதுரை மாடு உத்தங்குடி பவித்ரா Maadu.
ஆ வீடு வெட்டி விடுறான்.
வீரன் வெற்றி பெற்றார். புதுப்படி சிறுத்தை கணி சார்பாக நாகராஜன் கால. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றார்.
ஒன்றிய கவுன்சில்
திருச்சி காவல்துறை டிஎஸ்பி லிலி கிரேஸ் அவர்களின் Maadu. அருமை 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 அருமை. கடுகு சிரித்தால் காரம் குறைன்ற மாதிரி அருமையா.
சுத்துறா சைக்கிளியா.
பா மாட்டுக்காரங்க வெளியே போங்க. Maadu கயிறோட என்ன பரிசு கிடையாது.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஐயம்பட்டி பொண்ணே
மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம்.
ஒரு ஃபேன் ஒண்ணு இந்த குக்கர் போட்டு குக்கர் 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 ஆ போட்டுட்டேன். இந்த ஃபேன் வாங்கிப்பா.
சிவகங்கை மாவட்டம் கல்லர் வலசு தமிழ்நாடு கபடி வீரர் குமார நினைவாக திருங்க. மாடு நின்று விளையாண்டா பரிசுப்பா, பெரிய பரிசு. மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி முனியாண்டி சாமி மாடு.
Super super.
அருமை. மாட்டின் பேர் முனி. முனி வெற்றி பெற்றார்.
Okay okay.